சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னண்ணே இங்கே உட்காந்துருக்கீங்க? உங்களை எங்கெல்லாம் போய் தேடுறது?
எங்கே போய் தேடின?
மரத்தடியில் ஆரம்பித்து நீங்கள் ரெகுலராக போகிற எல்லா கிளப்லையும் தேடிட்டு கடைசியாக இங்கே வரேன்.
இவ்வளோ இடத்துக்கு போய் அவசரமாக தேடி இருக்க, என்ன விஷயம்?
என்னண்ணே என்னோடய ஒய்ஃபோட நிலமை தெரிஞ்சிருந்து இவ்வளோ அசால்ட்டாக பேசுகிறீங்களே. பண உதவி செய்கிறேன்னு இசிஜி எக்ஸ்ரே எல்லாம் வாங்கிட்டு போனீங்க, இது வரைக்கும் ஒரு பதிலும் சொல்லேண்ணே.
உன் பொண்டாட்டியோட இசிஜி எக்ஸ்ரேலாம் கொடுத்து விவரம் சொல்லியிருக்கேன். நாளைக்கு தான் மீட்டிங் போடுவாங்களாம். நீ ஒன்றும் கவலைப்படாத, உள்ளே இருக்கிறதுலாம் நம்ம ஆளுங்க தான், எப்படியும் பணம் கிடச்சிடும். பணத்தோட நாளைக்கு ஈவினிங் வந்து உன்னை பார்க்குறேன். இந்தா, இது செலவுக்கு பணம் இருக்காது உங்ககிட்ட, பாவம். இந்தா ஐம்பது ரூபா வச்சுக்க. உன் புண்ணியத்தில் சம்பாதிச்ச பணம் தான். நீ கொஞ்சம் சாப்பிட்டீன்னா என் பாவத்தில் பாதி குறையும். ம்,
இந்தாங்க இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க.
ஏன் செல்லாத நோட்டா? நல்ல நோட்டு தானே கொடுத்துருக்கேன்.
கரூரில் இருக்க எங்கள் மாமனாரும் மாமியாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பணத்தை கட்டிட்டாங்க. நான் உங்ககிட்ட கொடுத்தேன்ல இசிஜி எக்ஸ்ரே, அதை கொடுங்கண்ணே. அது இருந்தால் தான் அட்மிட் பண்ணுவாங்களாம்.
ஆ, கொடுத்தவங்க கிட்ட வாங்கி கொடுத்துட்றேன். என்ன நிற்கிறப்போ உன்னை நம்பி நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன்ல, ஒன்றைய நான் இசிஜி எக்ஸ்ரே வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? கிளம்பு. ஆ ஓகே, இந்தாம்மா டிக்கு.
பாவம் கீதா, அவளும் எத்தனை கஷ்டத்தை தான் தாங்குவா. அவ புருஷனை நம்பி வீட்டை விட்டு வந்தா. இப்ப பாரு, மாறி மாறி அவளுக்கு தான் சோதனை வந்துகிட்டே இருக்கு. அவளுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதின்னு கேட்டதுலேருந்து என் மனசே சரியில்லை சுமதி.
ஆமாக்கா, வசதியா வாழ்ந்துட்டு இப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அது போதாதுன்னு இப்படி ஒரு வியாதி வேற, எப்படிதான் தாங்கிக்கிறாங்களோ.
எப்படியாவது அவ இந்த வியாதியிலேருந்து குணமாகணும், அவளோட எல்லா கஷ்டமும் தீரணும்னு அவ பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணலான்னு தான் வந்தேன்.
நான் கூட அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணதாங்க்கா வந்தேன்.
அவளுக்காக நம்ம சாமி கிட்ட வேண்டிக்கிறத தவிர வேற என்ன செய்ய முடியும்?
ஏய் கீதா, எப்படி இருக்க? மாசமா இருக்கியா?
ஆமா.
ரொம்ப நாள் ஆச்சுல பாத்து.
ஆமா காயத்ரி.
ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ மகா ஆராஜ்ஞே நம.
ஓம் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரே நம ஓம் சிதக்னிகுண்ட சம்பூதாய நம ஓம் தேவகலசம்ஸ்திதாய நம ஓம் உத்யத்பானுசகசிராபாய நம ஓம் சதுர்பாகு சமன்விதாய நம ஓம் ராகஸ்வரூபபாஷாட்யாய நம ஓம் குரோதாங்காராங்குஷோஜ்வலாய நம ஓம் மனோரூபேక్షு கோதண்டாய நம ஓம் நிஜாருண பிரபாபூர மத்திய பிரம்மாண்ட நம ஓம் ஸ்ரீமன்னகரநாயகாய நம ஓம் ஸ்ரீமன் துர்கா பரமேஸ்வரி நம நமः.
அம்மா தாயே, கீதாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அவ நல்லபடியா வரணும்.
பாதாரவிந்தாரந்தோः நானாவிதபத்ரபுஷ்பாஞ்சலோ பூஜாं சமர்ப்பயாமி. தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சர்வசர்வம் தீர்க்கமாயுः தீர்காயுரஸ்து மே. சர்வமங்கலமாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பகவதி அம்மா, என் புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடு.
ஸ்ரீமன் ராஜராஜேஸ்வரே நமோ நமः.
நான் வேண்டிக்கிட்ட மாதிரி தவறாம வெள்ளிக்கிழமை விளக்கேத்துறேன்.
ஹாரதி தீபம் தரிசயாமி.
போலாமா?
ஆ.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமா?
ம். ஏன் கீதா, இந்த மாதிரி நேரத்துல தனியா வந்திருக்கே, ஒண்ணு கிடக்க ஒண்ணாச்சுன்னா என்ன பண்றது? யாரையாவது துணைக்கு கூட்டிட்டு வரக்கூடாதா?
என்னடி பண்ண சொல்ற? என் புருஷனுக்காக தான் நான் கஷ்டப்படுறேன். முதல்ல எங்க அப்பா வச்சு கொடுத்த கேன்டீனை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா தான் இருந்தாரு. எங்க அப்பாவோட பேச்சை பொறுத்துக்க முடியாம நாங்களா தான் தனி கொடுத்தன வந்தோம். இப்ப என்னடானா சேர்க்க சரியில்லாம இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் அலையிறாரு. வேலை வெட்டிக்கே போகாம எதுக்கெடுத்தாலும் நேரம் சரியில்லைன்னு சொல்லி எப்படியாவது யாரையாவது ஏமாத்தி பணம் சம்பாதிச்சு அதை சீட்டாட்டத்துல விடுறதுலயே குறியா இருக்காரு.
இன்னைக்கு நிறைய ஆம்பளைங்க அப்படிதான் இருக்காங்க. அதுவும் நீ பூமாதேவி மாதிரி பொறுமையா இருக்கிறது அவருக்கு ரொம்ப சௌகரியமா போயிடுச்சு.
இப்பதான் நான் கொஞ்ச நாளா திட்டி திட்டி ஏதோ கொஞ்சம் ஒழுங்கா இருக்காரு. அவர் வேலைக்கு போலனா கூட பரவாயில்ல, நாலு பேர் மதிக்கிற மாதிரி நல்லவரா இருந்தா போதும். அவரை திருத்திருவேங்கிற நம்பிக்கை இருக்கு. அதை நிறைவேற்றி குடும்பம்னு வேண்டிக்கிறதுக்காக தான் இந்த கோவிலுக்கு நான் வரேன்.
கவலைப்படாத கீதா, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
எங்கே போச்சு அந்த பில்லெல்லாம்? ஐயோ, இங்கே தானே வச்சுருந்தேன். டாக்டருக்கும் இன்ஜினியருக்கும் படிக்கிற மாதிரி புக்கு ஒரு குறைச்சல்.
ஹலோ,
Wrong number. என்ன
ஏன் இப்படி கோழி குப்பையை கலர மாதிரி இப்படி களைச்சு போடுறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த வீட்டில் வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்காடி? இங்கே தான் வச்சேன், காணும்.
அதான் என்னன்னு கேட்டேன். ஒழுங்கா தேடுறதுன்னா தேடணும். இப்படி இருக்கிறதெல்லாம் குழப்பி வீட குப்பை மேட ஆக்கக்கூடாது.
ஏய், என்னடி குப்பை மேடை ஆக்குனாங்க? உனக்கு விஷயம் தெரியுமா? என் பொண்டாட்டி கீதாவுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை.
என்னது?
இது இல்லை, என் ஃப்ரெண்டோட பொண்டாட்டிக்கு ஹார்ட்டில் பிரச்சனைடி. அவன் பாவம் உதவி பண்ணுன்னு கேட்டான். நானும் எனக்கு தெரிஞ்ச ட்ரஸ்ட்லலாம் சொல்லி பணம் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்த்த இடத்துல பணம் தான் கிடைக்கல. இசிஜி எக்ஸ்ரேயும் திருப்பி கொடுத்துலான்னு பார்த்தா அதையும் காணும். எங்கே வச்சேன்னு தெரியலையே.
ஒரு பொருளை கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறப்போ அது முக்கியமா இல்லையான்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? நீங்க கொண்டு வரது உபயோகமா இருக்காதுன்னு வீட்டை கூட்டி பெருக்கிறப்போ குப்பையோட குப்பையா குப்பை தொட்டியில போட்டுட்டேன்.
என்னது குப்பை தொட்டியில் போட்டியா? ஏய், என்னடி சொல்கிற? அதான் குப்பை குப்பைன்னியா? எனக்கு இப்போ குப்புங்குதுரி. அவன்கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆமாம், நான் எல்லா கதையும் சொல்லி கிளைமேக்ஸ் முடிஞ்சப்பறம் சொல்கிறேன் இதை.
இப்ப என்ன, வீட்டை அந்த கலரு கலர்னீங்கல்ல, அதே மாதிரி குப்பை தொட்டி போய் கலருங்க, கிடைக்கும்.
ஏய், அவன் தான் பொண்டாட்டி இருதயத்தில் தான் கோளாறுன்னா நீ இசிஜி எக்ஸ்ரேக்கே கோளாறு ஏற்படுத்திட்டியேடி.
சும்மா கத்தாதீங்க. குப்பைன்னு தெரிஞ்சு உங்களை கூட்டி வெளியே தள்ள முடியல, அதான் வீட்டுல இருக்க குப்பையாவது வாரி தள்ளலாமேன்னு வெளியே போட்டேன்.
போடுவடி போடுவ. ஏய், உண்டா இருக்கிறேங்கிற தைரியம்டி உனக்கு. இரு, வெளில போய் குப்பையை தேடிட்டு இந்த எக்ஸ்ரேயை தேடிட்டு வந்து உன்னை பேசிக்கிறேன். கிடைக்காம மட்டும் போட்டோம், உன்னை தூக்கி குப்பையில் போட்டுறேன். என்ன தலையெழுத்துற, அடுத்தவனுக்காக குப்பையெல்லாம் நோண்ட வேண்டியிருக்கு. சே யோ, ஆள் நின்றுட்டு இருக்கோம்ல, மேலேயா போடுற அறிவு கட்டவனே.
என்னையா நீ மட்டும் தான் வந்திருக்கியா? லாரி வரலையா? இந்த குப்பை தொட்டி ஃபுல்லாக குப்பை நிரம்பி இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரையும் கொசு கடிச்சு நோய் பரவி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்ப்பீங்களா எல்லாத்தையும்? உங்களை எல்லாம் எதுவும் கேட்கக்கூடாதியா, கேட்டால் அப்புறம் குப்பை ஆள மாட்டீங்க. ஆனால் தீபாவளி பொங்கல்னா மட்டும் காசு வாங்க வந்துடுவீங்க கரெக்டாக. யோ, வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலையை பாருங்கயா, அப்போதான் திங்கிற சோறு உடம்புல ஒட்டும். ஆமாம், உங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுப்பாங்களே, இப்போல்லாம் யூனிஃபார்ம் கொடுக்குறது இல்லையா? கலர்ஃபுல்லாக வந்திருக்க.
டேய், கையை கூட கழுவாம தின்ன சோறு ஜீரண ஆகிற அளவுக்கு பேசுறேடா பண்ணி.
ஆ
ஆ, அறிவு இருக்கா உனக்கு? எச்சால தானே போட வந்த, போட்டல போக வேண்டியதானடா. எச்சால போட வந்துட்டு ஏரியா தலைவர் மாதிரி பேசிட்டு இருக்கான். அறிவு இருக்காடா உனக்கு? குப்பை தொட்டி பக்கத்துல இருந்தா கார்பரேஷன் வேலை செய்யறேன்னு அர்த்தமா?
யோ, அப்போ நீ மாநகராட்சியில் வேலை செய்யலையா?
எது? நானே என் பொண்டாட்டி போட்ட குப்பையை தேடி வந்திருக்கேன்யா.
எது குப்பையை தேடி வந்தியா? எதுக்குயா?
அப்படியே அள்ளி உன் தலையில கொட்டதான். நான் என்ன கருமத்தையோ தேடிட்டு போறேன், உனக்கேண்டா? போடா. கோவத்தையும் கலரி குப்பையும் கலர வைக்கிறான்.
ரெண்டும் ஒன்று தானே.
தெரியும் எங்களுக்கு, போ. ஆளாளு டென்ஷன் படுத்துறானுங்களே நம்மள.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே கீதாங்கிற பேஷண்ட் எந்த ரூமில் இருக்காங்க?
என்ன அவங்களுக்கு?
ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக அட்மிட் ஆயிருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. ரூம் நம்பர் நைன்ல போய் பாருங்க.
Okay, thank you. Geetha, நீ நீங்கள் உங்கள் பேர்?
என் பேரு கீதா.
இங்கே ஹார்ட் ஆப்ரேஷன் சொல்லி அட்மிட் ஆயிருக்கிறது
எனக்கு தாங்க நாளைக்கு காலையில ஆப்ரேஷன்.
உன் வீட்டுக்கார பேர் என்னம்மா?
கண்ணன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்கன்னு என்னோட எக்ஸ்ரே இசிஜிலாம் எடுத்துக்கிட்டு பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு. கடைசியில யாரோ ஒரு ஃப்ரெண்டு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காராம். அதனால எக்ஸ்ரே இசிஜிலாம் எடுத்து அங்கதான் கொடுத்துருக்காரு. அதுக்குள்ள எங்க அப்பா அம்மா பணத்தை கொண்டு வந்து கட்டிட்டாங்க. அதனால எக்ஸ்ரே இசிஜிலாம் வாங்குறதுக்காக போயிருக்காரு. நீங்க உட்காருங்க. நீங்க உதவும் கரங்கள்ல இருந்து தானே வந்திருக்கீங்க?
இல் ஆமாம், உதவும் கரங்கள்லேருந்து தான் வரேன். கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும். உடம்ப பார்த்துக்கோ.
எங்கெங்க உடம்ப பாத்துக்கிறது? டாக்டர் வேற சத்துள்ள ஆகாரமும் பழங்களும் சாப்பிட சொல்லியிருக்காரு. இப்பதான் எங்க அம்மா முன்பணம் பத்தாயிரம் எடுத்துட்டு வந்து கட்டியிருக்காங்க. பேலன்ஸ் பண்ணதுக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. இதுல நான் எங்க போய் பழங்கள்லாம் சாப்பிட்றது?
கடவுள் நிச்சயமா கைவிட மாட்டார். இந்தா, இதில் பழம்லாம் இருக்கு, வச்சுக்கோ.
ரொம்ப நன்றிங்க.
ம், நான் வரேன்.
ம்.
சொல்றேன்னு தப்பா நினைக்காத காஞ்சனா. நீ சதா சர்வகாலமும் சுவாதியே நினைச்சுட்டு இருக்கிறதுனால அவ உன்னை அம்மான்னு கூப்பிடுற மாதிரி ஒரு பிரம்மை ஏற்பட்டிருக்கொண்டே.
என்ன மன்னி நீங்களும் அந்த கவிதா மாதிரியே பேசுறீங்க?
ஐயோ, நான் அதை சொல்லலடி. டாக்டர் குழந்தைக்கு பேச்சு வராதுன்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரோன்னோ? அப்படி இருக்கிறச்ச அம்மான்னு ஒரே வார்த்தையோட பேச்சு நின்று போயிடுமா? அடுத்த வார்த்தை வர வேண்டாமாடி?
மன்னி, என் குழந்தைய பத்து மாசம் என் கருவுல சுமந்தவ. எது உண்மை எது பிரம்மன் எனக்கு தெரியாதா?
தெரியும், நான் இல்லைங்கள. ஆனா டாக்டர் அப்படி சொல்லியிருக்காரே.
ஆ, டாக்டர் டாக்டர் சொல்லிட்டா எல்லாம் நடந்துருமா? நீங்க வேணா பாருங்க, என் குழந்தை ஒரு நாள் பேசத்தான் போறா. அம்மான்னு என்ன வாய் திறந்து கூப்பிடத்தான் போறா. இது நடக்கும்.
அம்மா, உன்னோட கருணையால என் குழந்தை பழையபடி பேசணும். அவளுக்கு பேசக்கூடிய சக்தியை நீதாம்மா அவளுக்கு கொடுக்கணும்.
காஞ்சனா, பலி சொல்லிடுத்து. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற போறது. சுவாதி எவ்வளவு சீக்கிரம் பேச போறா பாரு. ஆமாடி, சுவாதி எவ்வளவு சீக்கிரம் பேச போறா பாரு.
என் தெய்வங்களை என்ன கைவிடாத மண்ணி. எனக்கு நம்பிக்கை இருக்கு மண்ணி. என் குழந்தை பேசிடுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
தைரியமாரு, தைரியமாரு.
என்ன ஓஹோன்னுட்டு சும்மா. இது பாரு, சட்னி, தேங்காய் சட்னி உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? என் செல்லம் சமத்து தங்கம். இந்தடி செல்லம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ, good good girl, good girl. தேங்காய் சட்னி நல்லா இருக்கா? ஆ, என்னடி செல்லம் சினுங்கிற? இது பாரு, இது பாரு, இது பாரு. சுவாதி, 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 நில்லடா. இத பாரு, இது பாரு, ஒரு வாய், ஒரே வாய்டா. டேய் டேய், ஓடாத. டேய் செல்லம், நில்லடா. இது பாருடா, அம்மாவால ஓட முடியலடா. ப்ளீஸ்டா செல்லம், செல்லம், ஆயாவால ஓட முடியலடா, நில்லுடா. டேய், ம், மாட்டினியா? வா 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 வா, உட்கார் உட்காரு. அப்பா, இந்தா ஒரு வாய், ஒரே வாய்டா. சொல்லும்ல என் செல்லம், என் செல்லும்டி நீ. சுவாதி, சுவாதி, நேத்து அம்மான்னு கூப்பிட்டேல்ல? இல்லடா, இல்ல, நேத்து நீ கூப்பிட்ட. இங்க பாரு, இங்க பாரு, ஆயோ பாரு. அம்மா சொல்லு, அம்மா சொல்லுடா. நேத்து நீ சொன்னியேடா, அம்மான்னு சொன்னியே. இது பாரு, இது பாரு, ஒரே வாட்டி ட்ரை பண்ணு ப்ளீஸ் ப்ளீஸ். அம்மா சொல்லுடா. நீ ஊமையா? யார் சொன்னா நீ ஊமைன்னு? சொல்றவங்கள பைத்தியம். நீ ஊமை இல்லடா. நீ எவ்வளவு அழகா பேசுவ தெரியுமா? நீ பேசினா நாள் முழுக்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆ, சொல்லுடா. ஆயா பாரு, ஆயா பாரு. அம்மா சொல்லு, அம்மா சொல்லுடா, சொல்லுடா ப்ளீஸ்டா. என் செல்லம் இல்ல, ஒரே வாட்டி சொல்லுடா. அம்மா ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. சுவாதி, சுவாதி நில்லடா. சுவாதி இங்க பாரு. சுவாதி, அரை இட்லி கூட சாப்பிடலடா நீ.
இந்தா,
என்னது?
நேத்து வரைக்கும் இந்த வீட்ல ஆயாவா வேலை செஞ்சதுக்கான சம்பளம். உனக்கு முதலாளி ஆகணும்னு ஆசை வந்துருச்சு. இந்த வீட்டுக்கு முதலாளி தேவையில்ல, நீ கிளம்பலாம்.
ஐயோ, இப்படி திடீர்னு சொன்னீங்கன்னா எப்படி மேடம்?
ஏய், நான் என்ன திடீர் நான் சொன்னேன்? உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பாசத்துல உருகுனா உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லி. அம்மா அம்மான்னு சொல்ல சொல்லி அவ உயிர் எடுக்கிற.
அது மன்னிச்சிடுங்க மேடம்,
முடியாது, மன்னிக்க முடியாது. உனக்கு தாங்குற அகம்பாவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. உன்னை வச்சுக்கிட்டு எங்களால மாரடிக்க முடியாது. நாங்க வேற ஆளா பாத்துக்கிறோம், நீ கிளம்பு. இனிமே உனக்கு இங்க வேலை இல்ல.
மன்னிச்சிடுங்க மேடம். இனிமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். அவ அம்மான்னு சொன்னதுக்கு அப்புறம் மற்ற வார்த்தைகளை வரவழைக்கலாம்னு தான் இப்படி நடந்துக்கிட்டேன். பிறக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் ஆதாரம் அம்மா தானம்மா. அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம்.
ம், இத்தனை நாளா அம்மா ஆகணும் தான் ஆசைப்பட்ட, இப்ப டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுற. Very good. ஏண்டி, நாங்க எத்தனை டாக்டர் கிட்ட காமிச்சிருப்போம். ஆ, யூஎஸ்ல படிச்சுட்டு வந்த டாக்டரே அவளை குணப்படுத்த முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ என்னடி கிழிக்க போற? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருடின்னா ரொம்ப ஆடுற. நீ சரிப்பட்டு வரமாட்ட, கிளம்பு.